பக்கத்து கடையில் போய் காய் வாங்கிட்டு வர சொன்னால் எவ்வளோ நேரம் ஆக்கிட்டு இருக்கா? காய் வாங்குறாளா இல்லை நாற்று நட போயிருக்காளா? என்ன இவ்வளோ நேரம் ஆகுது? வெள்ளை பூதம் முன்னாடியே உட்காந்துட்ருக்கு. இன்னைக்கு போச்சு, இன்னைக்கு என்ன செய்ய போதோ. கையில் காய் வாங்கிட்டு வரக்கு உனக்கு இவ்வளோ நேரமா? இல்லை சித்தி, அது வந்து சித்தி வந்து. என்ன வந்து போயின்ட்டு இருக்க? காய் எங்க? சும்மா வந்திருக்க? வெள்ளை பூதம் சிடு சிடுன்னு பேசுது. காய் எங்கன்னு கேட்டால் முணுமுணுத்துட்டு இருக்க. சித்தி காய் வாங்க போன இடத்துல காசை காணும் சித்தி. சித்தி சித்தி வலிக்குது சித்தி, சித்தி சித்தி முடி வலிக்குது சித்தி, சித்தி ரொம்ப வலிக்குது சித்தி, அடிக்காதீங்க சித்தி, சித்தி சித்தி வலிக்குது சித்தி, சித்தி
ஐயோ ஐயோ, காசை காணோன்னு சாதாரணமாக சொல்கிற நீ எல்லாம் பிள்ளையாடி, எந்த வேலையும் உருப்படியாகவே நீ செய்ய மாட்டியா? நீ எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரியே தான் நீ சேட்டை பண்ணிகிட்டே இருப்பியா? பணம் என்ன மரத்தில் விளையுதுன்னு நினச்சிட்டு இருக்கியா? எந்த வேலையாவது உருப்படியாக செஞ்சிருக்கியா நீ?
வலிக்குது சித்தி,
எந்த வேலை செய்ய சொன்னாலும் அரைகுறையாக தானே செஞ்சுட்டு வர நீ. உன்னை அடிச்சு அடிச்சு என் கை தான் வலிக்குது.
கை வலிக்குதுன்னா விட வேண்டியதுதானே, என்னையே இந்த பாடுபடுத்துற.
என்னடி முணுமுணுத்துட்டே இருக்கிற? உப்பு கொட்டி வச்சிருக்கேன், அந்த உப்பு மேலே முட்டி போடு, போடு, முட்டியை போடு.
சித்தி சித்தி உப்பு குத்துது சித்தி, சித்தி சித்தி குத்துது சித்தி, சித்தி இனிமேல் இப்படி செய்ய மாட்டேன் சித்தி, சித்தி ப்ளீஸ் சித்தி விடுங்க சித்தி, குத்துது சித்தி.
அம்மா அம்மா, எதுக்குமா இவ இப்படி குப்புறப்படுத்திட்டு கிடக்குறா?
காய் வாங்கிட்டு வர சொல்லி காசு கொடுத்தா அந்த காசையே தொலைச்சிட்டு வந்து நிற்கிறா.
அந்த காசையே நான் தானே எடுத்தேன், இது எப்படி அம்மாவுக்கு தெரியும்? அம்மா, அப்பா வர நேரமாச்சே, இவ்வளோ முட்டி போட்டு வச்சிருக்கீங்களே, அப்பா வந்தால் திட்ட மாட்டாங்களா?
ஆமாம் இல்லை, உங்கள் அப்பா வர நேரமாச்சு, இன்னைக்கு வேற சீக்கிரமாக வரேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அவர் வந்துட்டாருன்னா இன்னைக்கு அவ்வளோதான். எந்திரி, ஏய் எந்திரி, இப்போதான் நான் சொல்கிறத கேட்காம முட்டி போடுற மாதிரி நடிப்பா. ஏய் எந்திரி.
அப்பா முன்னாடி மட்டும் என்னை நல்லா வச்சுக்கிற மாதிரி நல்லா நடிப்பாங்க. வலிக்குது.
கயல், கயல், என்ன அழுகிற சத்தம் கேட்குது? கயல் என்னாச்சு? கயல் ஏன் அழுதுட்டுருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நீங்கள் வாங்கக்கா.
கயல், ஜெபா கெபாக்காக உளுந்த வடை செஞ்சேன், உனக்கு பிடிக்குமேன்னு கொண்டு வந்திருக்கேன். இந்தா கயல், சாப்பிடு கயல். உளுந்த வடைனா நமக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு நம்மளை சாப்பிட விடுமா என்னன்னு தெரியல, நம்மக்கிட்ட இருந்து பிடுங்கிரும். நம்ம அதுக்குள்ளே ஒரு கடியாவது நம்ம கடிச்சுக்குவோம், எடுத்து கடிப்போம். ஏய் ஏய் ஏய், வடையை தொடாதடி, கீழே வைடி. என்னடி பண்ணுற? வடையை நீ திங்கக்கூடாது, வடையை இங்கே கொண்டா, கொண்டா இங்கே.
சித்தி சித்தி ப்ளீஸ் சித்தி, எனக்கு கொஞ்சம் கொடுங்க சித்தி, எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது சித்தி, ப்ளீஸ் சித்தி.
நீ செஞ்ச காரியத்துக்கு வடை இல்லை பிரியாணியே போடுவாங்க. நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ளே நீ காயோட வரணும்.
சித்தி என்கிட்ட காசே இல்லையே சித்தி.
நீ என்னமோ பண்ணு, உங்கள் அப்பா வரக்குள்ளே நீ காயோட வர்ற.
சித்தி ரொம்ப ஆசையாக இருக்குது சித்தி, கொஞ்சோண்டு வடை கொடுங்க சித்தி.
நீ காயோட வா, முதல்ல வெளியே போடி போடி. காயோட வந்தால் தான் நீ வீட்டுக்குள்ளே வரணும்.
அம்மா, வடை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குல்ல?
கொஞ்சமாவது எனக்கு வடை தரலாம்ல? அந்த அக்கா எனக்கு தானே கொடுத்தாங்க, கொஞ்சம் கூட தராமல் அவங்க ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏசப்பா எனக்கு காய் வாங்க காசு கொடுங்க ஏசப்பா.
மரத்துலேருந்து புளி உலுக்கி எவ்வளோ நேரம் ஆகுது? வேலைக்கு வரேன்னு சொன்னவங்க இன்னும் காணோம். இது எப்போ உடச்சி எப்போ காய போட்டு எப்போ எடுக்கிறது? யாரையுமே காணுமே. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் யாரையுமே காணுமே. கையில வா கையிலே, என்ன ரொம்ப சோகமாக வந்துட்டு இருக்கிற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, சும்மா தான்க்கா அப்படியே நடந்து வந்துட்டுருக்கேன்.
நீ இவ்வளோ தூரம் வந்துட்டே இல்லை, எனக்கு கொஞ்சம் புளி கொஞ்சம் உடச்சி தாயே.
சரிங்கக்கா, நான் சும்மா தான் இருக்கேன். எல்லா புளியும் நானே உடச்சி கொடுத்துட்றேன்க்கா.
கயல் ரொம்ப thanks கயல்.
என்னக்கா எப்படி சொல்கிறீங்க? உங்களுக்காக நான் இந்த புளியை கூட உடச்சி கொடுக்க மாட்டேனா? ஏக்கா நீங்கள் எனக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்கீங்க, இந்த உதவி கூட உங்களுக்கு நான் செய்ய மாட்டேனா?
புளியை உடைக்க தான் சொன்னேன், நீ காயவே போட்டுட்டியா? கயல் கயல் இந்தா இந்த காசை நீ வச்சுக்கோ.
என்னக்கா எனக்கு எதுக்குக்கா காசெல்லாம்?
பரவாயில்ல வச்சுக்கோமா.
எசப்பா thanks எசப்பா, நூறுரூவா கிடச்சிச்சு. இன்னும் நூறுரூவா கிடச்சிச்சின்னா காய் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுவேனே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். God bless you.